அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் நம்ம பாரம்பரிய அரிசியில் ஒன்றான ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய மிளகு சம்பா அரிசியை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு மிளகு போலவே இருக்கிறதுனால இது மிளகு சம்பா என அழைக்கப்படுகிறது. மிளகின் தன்மை இந்த அரிசியில் இருக்கிறதுனால உடல் கழிவுகளை வெளியேற்ற உதவுகிறது. உடல் கழிவுகள் வெளியேறதுனால உடலில் ஏற்படுற நோய் தொற்றுல இருந்து எளிமையாக வெளியே வர உதவும். இந்த மிளகு சம்பா அரிசி பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிடலாம். மதிய உணவுக்கு ரொம்ப ஏற்ற அரிசி, பசியை தூண்டக்கூடிய அரிசி, சீரான ஜீரணத்தை அளிக்கக்கூடியது. வயிற்று புண், குடல் சார்ந்த நோய்கள் என பல உடல் சார்ந்த நோய்களுக்கு இது சிறந்த அரிசியாக இருக்குது. இதில் இருக்க சத்துக்கள்லாம் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து, ஜிங்க், பொட்டாசியம், ஆன்டி ஆக்சைடு நிறைந்த அரிசியாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த பாரம்பரிய அரிசியில் ஒன்றான மிளகு சம்பா அரிசி வேணும்னா டிஸ்பிளேல தெரிகிற 8939291501 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலியமாகவும் தொடர்பு கொள்ளலாம். இதை பற்றியான ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பாரம்பரிய அரிசிகளை பற்றி பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.